TamilGK Trends. இன்னைக்கு RRB NTPC தேர்வு பொது அறிவு மற்றும் அறிவியல் கேள்வி பதில்களில் டெல்லி சுல்தானம் 236 முதல் 1240 வரை டெல்லியின் சுல்தானாக இருந்த மம்லுக் சுல்தானகத்தின் எந்த ஆட்சியாளர்? சரியான விடை ஆப்ஷன் பி ரசியா சுல்தானா. RRB தேர்வில் 2022ஆம் ஆண்டில் கேட்கப்பட்ட கேள்வி. 13ஆம் நூற்றாண்டில் பக்தியார் கல்ஜியால் தோற்கடிக்கப்பட்ட வங்காள மன்னர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ லக்ஷ்மண் சென். 2016ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. ஹமீர் அல் கயால் என்பது ஒரு அரபு பட்டப்பெயர். இது பொதுவாக விசுவாசமுள்ளவர்களின் தளபதி அல்லது விசுவாசமுள்ளவர்களின் தலைவர் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. பின்வருவனவற்றில் யாருக்கு இந்த பதவி வழங்கப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜமால் உத்தின் யாகுட். இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டில் RRB தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. புகழ்பெற்ற பாரசீக பண்டிகையான நவ்ரோஸை அறிமுகப்படுத்தியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ கியாசுதீன் பால்பன். இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. சௌகன் வாசித்து கொண்டிருக்கும் போது இறந்தவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை குதுபுதீன் ஐபக். இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. எந்த காலகட்டத்தில் சுல்தானிய ஆட்சியாளர் கியாசுத்தீன் பால்பன் டெல்லியின் அரியணையை கைப்பற்றி ஆட்சி செய்தார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி 1266 முதல் 1287 வரை. RRB தேர்வில் 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்டது. அடிமை வம்சத்தை நிறுவியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை குதுபுதீன் ஐபக். முக்கியமான குறிப்பு: இந்த கேள்வி 2016 மற்றும் 2020ஆம் ஆண்டில் RRB தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் இராணுவ பணிகளுக்காக சிறி நகரத்தை கட்டினார்? Option C Alauddin Khalji. இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு RRB தேர்வில் கேட்கப்பட்டது. 14ஆம் நூற்றாண்டில் இந்தியா உட்பட பல நாடுகளுக்கு பயணம் செய்த பிரபல பயணி மற்றும் எழுத்தாளர் முகமது இப்னு பட்டுடா எந்த நாட்டை சேர்ந்தவர்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி மொரோக்கோ. இந்த கேள்வி 2016 மற்றும் 20 மற்றும் 21ஆம் ஆண்டு திரும்ப திரும்ப கேட்கப்பட்ட கேள்வி, குறித்து கொள்ளவும். டெல்லி சுல்தானகத்தின் மிகப்பெரிய விரிவாக்கம் யாருடைய ஆட்சி காலத்தில் ஏற்கப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ முகமது பின் துக்ளக். இந்த கேள்வி 2016 மற்றும் 21ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. 14ஆம் நூற்றாண்டில் இந்தியாவின் தங்கம் மற்றும் வெள்ளியின் வழக்கமான நாணயங்களுக்கு பதிலாக மலிவான உலோகங்களின் அடையாள நாணயத்தை பயன்படுத்தியவர் யார்?
இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி முகமது பின் துக்ளக். இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. ஜஹான் பனாவின் டெல்லியின் அவரது புதிய தலைநகரின் முக்கிய மசூதியாக இருந்த பேகம்புரி மசூதி அவரது டேஷ் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி முகமது துக்ளக் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இந்த கேள்வி 2022ஆம் ஆண்டில் கேட்கப்பட்ட கேள்வி. குதுப் மினாருக்கு அருகில் அலை மினாரை கட்ட விரும்பிய ஆட்சியாளர் யார்? ஆனால் அதை ஏன் கட்ட முடியவில்லை? இந்த கேள்விக்கான சரியான விடை அலாவுத்தீன் கல்ஜி. 2021ஆம் ஆண்டு RRB தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. பகுதி 2. சுல்தான்களின் காலத்தில் கலை மற்றும் கட்டிடக்கலை. ஆக்ரா நகரத்தை நிறுவியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி சிக்கந்தர் லோதி. RRB தேர்வில் 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. குதுப் மினாரின் கட்டுமானத்தை முடித்தவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஃபிரோஸ் ஷா துக்ளக். இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்டது. பின்வருவனவற்றில் அஜ்மீரில் அதாய்தீன் கா ஜோப்ரா கட்டியவர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி குதுபுதீன் ஐபக். இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. அதைதீன் கா ஜோப்ரா எங்கே அமைந்துள்ளது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி அஜ்மீரில் அமைந்துள்ளது. இந்த கேள்வி 2016ஆம் ஆண்டு RRB தேர்வில் கேட்கப்பட்டது. குதுப் மினார் உலகின் மிக உயரமான செங்கல் கோபுரம் ஆகும். இது கிபி 1193இல் டெல்லியில் சுல்தானகத்தின் எந்த நிறுவனின் உத்தரவில் பேரில் கட்டப்பட்டது? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் பி குதுபுதீன் ஐபக். குதுப் மினார் மற்றும் அலை தர்வாசா போன்ற நினைவுச் சின்னங்களில் காணப்படும் இந்திய இஸ்லாமிய கைவினைக்கலை இந்தியாவின் எந்த சகாப்தத்துடன் தொடர்புடையது? ஆப்ஷன் பி டெல்லி சுல்தானகம். 2016ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. ஹம்பியில் உள்ள இடிபாடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்த பொறியாளரின் பெயர் என்ன? Option A colonel Colin Mackenzie. இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. பண்டைய இந்தியாவில் பின்வரும் எந்த வம்சத்தை நிறுவியவர் புக்கா ஒன்? சரியான விடை ஆப்ஷன் பி சங்கமம். 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி.
பகுதி 3, விஜயநகரம் மற்றும் பாமனி பேரரசு. பிளாக் ஒழிப்பு நினைவாக முகமது குலி குதுப் ஷாவால் கட்டப்பட்ட நினைவுச் சின்னம் பின்வரும் மினாரெட்டுகளில் எது? சரியான விடை ஆப்ஷன் பி சார்மினார். இந்த கேள்வி 2016ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. விஜயநகர பேரரசின் முதல் மன்னர் யார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஹரிஹர் 1. 2016ஆம் ஆண்டு RRB தேர்வில் கேட்கப்பட்ட கேள்வி. பாமனி ராஜ்யத்தை நிறுவியவர் யார்? கேள்விக்கான சரியான விடை அலாவுதீன் பக்மான் ஷா. இந்த கேள்வி 2016ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. வீர நரசிம்மர் பண்டைய இந்தியாவில் பின்வரும் எந்த வம்சத்தின் ஆட்சியாளராக இருந்தார்? இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ துளுவா. 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. ஹம்பி இதன் எந்த தலைநகராக இருந்தது? சரியான விடை ஆப்ஷன் ஏ விஜயநகர். இந்த கேள்வி 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. 2 வருஷத்துல இந்த கேள்வி வந்திருக்கு, அதனால் இம்பார்ட்டன் நோட் பண்ணிக்கோங்க. 16ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த விஜயநகர வம்சத்தின் ஆட்சியாளர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி கிருஷ்ணதேவராயா. 2021ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. பேரரசர் அக்பரை எதிர்த்த அகமது நகர் ராணி யார்? சரியான விடை ஆப்ஷன் சி சந்த் பிபி. இந்த கேள்வியும் 2016 மற்றும் 2021ஆம் ஆண்டு 2 ஆண்டுகளும் இந்த கேள்வி திரும்ப திரும்ப கேட்கப்பட்டது. கோல்கொண்டா கோட்டை கட்டப்பட்டது எந்த வம்சம்? சரியான விடை ஆப்ஷன் பி குதுப் ஷாஹி வம்சம். 2016ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. புகழ்பெற்ற கோல்கொண்டா கோட்டை எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் பி தெலுங்கானா. 2016ஆம் ஆண்டு இந்த கேள்வி கேட்கப்பட்டது. பொது அறிவு சம்பந்தமான மற்றும் அறிவியல் கேள்வி பதிலை தெரிந்து கொள்ள TamilGK Trends சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் செய்யவும்.